லா லா லோ லா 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 லா. பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும். பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும். நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள். பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும். ஹோ, முள்ளில் ஆடும் நெஞ்சம், கல்லில் ஊறும் கண்கள், தங்கத்தட்டில் பொங்கும் இன்பத்தேன் போல் பெண்கள். முள்ளில் ஆடும் நெஞ்சம், கல்லில் ஊறும் கண்கள், தங்கத்தட்டில் பொங்கும் இன்பத்தேன் போல் பெண்கள். சாட்டை கொண்டு பாடச் சொன்னால் எங்கே பாடும் பாடல், தட்டி தட்டி ஆடச் சொன்னால் எங்கே ஆடும் கால்கள். துடித்து எழுந்ததே, கொதித்து சிவந்ததே, கதை முடிக்க நினைத்ததே. நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள், துணிந்து சொல்லுங்கள்.